அவர்கள். அடுத்து மாவட்ட தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் திரு செந்தில்நாதன் அவர்கள். அடுத்து தனிப்பிரிவு தியாகதுருகம் காவல் நிலையம் தலைமை காவலர் திரு ஆறுமுகம் அவர்கள். அடுத்து கச்சிராயப்பாளையம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு ஆனந்தராசு அவர்கள். அடுத்து சின்னசேலம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு மாணிக்கம் அவர்கள். அடுத்து ரிஷிவந்தியம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு குணசேகரன் அவர்கள். அடுத்து மாவட்ட சைபர் செல் உதவி ஆய்வாளர் திருமதி சுகன்யா அவர்கள்.
வீடியோ எடுக்கிறீங்களா, ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
Full video.
Full video photo எடுங்க. அந்த பக்கம் பார்த்தா இப்படி பார்த்தா கூட நல்லா இருக்கும்.
யாரு?
அடுத்து வரஞ்சரம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு மணிபாரதி அவர்கள்.
அப்படியே அங்கே பக்கம்.
அடுத்து கரியாலூர் காவல் நிலையம் தனிப்பிரிவு முதுநிலை காவலர் திரு பிரபு அவர்கள். அடுத்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள். அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரல் ரேகை பிரிவு உதவி ஆய்வாளர் திரு ராஜவேல் அவர்கள். அடுத்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம் தலைமை காவலர் திரு மணிகண்ட பெருமாள் அவர்கள். அடுத்து எடைக்கல் காவல் நிலையம் தலைமை காவலர் திரு அசோக்குமார் அவர்கள்.
ஐயா ஐயா ஐயா.
அடுத்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையம் காவலர் திரு விக்ரம் வாசு அவர்கள். அடுத்து கீழ்குப்பம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள்.
நெடுஞ்சாலை ரோந்து இரண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு விஜய் அமிர்தராஜ் அவர்கள். தொடர்ந்து நெடுஞ்சாலை ரோந்து இரண்டு தலைமை காவலர் திரு செல்வகுமார் அவர்கள்.
சும்மா தான் வச்சுருக்கேன்.
அடுத்து நெடுஞ்சாலை ரோந்து இரண்டு தலைமை காவலர் திரு மாரியப்பன் அவர்கள்.
ட்ரோன் போட்டியா? வீடியோ
அடுத்து நெடுஞ்சாலை இரண்டு காவலர் திரு சண்முகம் அவர்கள். அவர்களை தொடர்ந்து மாவட்ட ஆயுதப்படை முதுநிலை காவலர் திரு பாலமுருகன் அவர்கள். அடுத்து காவல் காவல் நிலையம் கள்ளக்குறிச்சி முதுநிலை காவலர் திரு தேவே. அடுத்து கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் காவலர் திரு மணிகண்டன் அவர்கள். அடுத்து மாவட்ட குற்ற ஆவண காப்பகம் முதுநிலை காவலர் திருமதி ஜெயந்தி அவர்கள். அடுத்து மாவட்ட ஆயுதப்படை காவலர் திரு விக்னேஸ்வரன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து மாவட்ட காவல் அலுவலகம் கண்காணிப்பாளர் திரு சுந்தரபாண்டியன் அவர்கள். அடுத்து மாவட்ட காவல் அலுவலர் கண்காணிப்பாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து மாவட்ட காவல் அலுவலகம் இளநிலை உதவியாளர் திரு சக்திவேல் அவர்கள். அடுத்து மாவட்ட காவல் அலுவலகம் தகவல் பதிவு உதவியாளர் திரு சசிதரன் அவர்கள். அடுத்து மாவட்ட காவல் அலுவலகம் அலுவலக உதவியாளர் திரு மணவாளன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து மணலூர்பேட்டை காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு திருமால் அவர்கள். காவல்துறை சார்பில் நற்சான்றிதழ் பெற்ற அனைத்து காவல்துறையினருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.